நீங்கள் இரண்டு ஆசாரியர்களுக்கு பணியாற்ற முடியாது. நீங்கள் ஒருவரை பராய வீடார்வாளராகவும் மற்றவரை வெறுக்கவும் இருக்கலாம். நீங்கள் இருவரையும் பணியாற்ற முடியாது. மத்தேயு ஆறு இருபத்தி நாலு. பூமியில் உங்களுக்காக பொருள்களை சேமிக்காதீர்கள். அங்கே ஈ மற்றும் காட்டெரிகள் அழிக்கின்றன. திருடர்கள் உடைத்து எடுத்துச் செல்கிறார்கள். ஆனால் உங்கள் முகாமுக்கு சொர்க்கத்தில் பொக்கிஷங்கள் சேகரிக்கவும். மத்தேயு ஆ பத்தொன்பது இருபது. உங்களுக்கு கேட்கும் ஒருவருக்கு கொடுக்கவும், நீங்கள் கடன் கேட்குகிறவரை திருப்பிவிட வேண்டாம். மத்தேயு ஐந்து நாற்பத்தி ரெண்டு. உங்கள் சொத்துக்களை விற்கவும் பசிக்குடையவர்களுக்கு கொடுக்கவும் என்றும் தவிர்க்காத ஒரு பொக்கிஷத்தை குடும்பிக்கவும். லூக்கா பன்னெண்டு முப்பத்தி நூத்தி நாலு. சர்க்கரை தனது செல்வத்தின் எல்லாவற்றையும் அளித்திருக்கிறாள் என்று நான் உண்மையாக சொல்லுகிறேன். மார்க் டுவெல் பணசியானவர்கள் கடவுள் ராஜ்யத்தை சின வேண்டும் என்பது கடினம். ஒட்டுமொத்தப்படுத்தலுக்கு வழியில்லை. மார்க் டென் இருபத்தி ஐந்து. ஒருவர் இரண்டு ஆண்டவர்களுக்குமான சேவையாளராவாது. ஒருவரை வெறுக்கவும் மற்றவரை நேசிக்கவும் செய்யும். நீங்கள் கடவுளையும் பணவையும் ஒருங்கிணை பணியாற்ற முடியாது. மத்தேயு ஆறு நாலு. உங்களுக்காக பூமியில் பொக்கிஷங்கள் சேர்த்துக் கொள்ளாதீர்கள். அங்கு ஈ மற்றும் காட்டெரிகள் அழிக்கின்றனவும் திருடர்கள் உடைத்து எடுத்துச் செல்கின்றனர். ஆனால் சொர்க்கத்தில் உங்களுக்காக பொக்கிஷங்களை சேகரிக்குங்கள். மத்தேயு ஆறு பத்தொன்பது இருபது. கேட்கும் ஒருவருக்கு கொடுங்கள். கடனுக்கு கேட்கும் ஒருவரை திருப்பி விடாதே. மத்தேயு ஐந்து நாற்பத்தி இரண்டு. உங்கள் சொத்துக்களை விற்று பசிக்குள்ளவர்களுக்கு கொடுங்கள். உங்களுக்காக நெல்லிக்கதிர்களை உருவாக்குங்கள். அது அழியாமல் இருக்கும் சொர்க்க பொக்கிஷமாகும். லூக்கா பன்னெண்டு பட்டி முப்பத்தி நாலு. இந்த ஏழை விதவையார் அனைவரையும் விட பெரிய பொருள்களை தந்துள்ளார். அவர்கள் எல்லாம் தங்களுடைய பெரும்பணத்திலிருந்து கொடுப்பார்கள். அவர் என்கிறார், அவர் தன் வாழ்விற்கு அத்தியாவசியத்தை எல்லாம் அளித்துள்ளான். மார்க் பன்னெண்டு நாற்பத்தி தி நாற்பத்தி நாலு. பொருந்தியவர்களுக்கு கடவுளின் ராஜ்யத்தில் இறங்குவது கடினமாகும். உழுதான் கருந்துளைக்கு வழியில்லை. பணக்காரன் கடவுள் ராஜ்யத்தில் செல்லும் போது அவனுக்கு அது கடினமே. மார்க் பெண் இருபத்தி இன்னொரு இன்னொரு இருபத்தி ஐந்து. எச்சரிக்க! அனைத்து வகை லோகங்கள் மீதான பொறாமையை காக்குக. வாழ்க்கை பல சொத்துக்குள்ளே இருக்காது. லூக்கா பன்னெண்டு பதினைந்து. ஒரு பணக்காரரின் வயலில் விளைபயிர் அதிகமாகும். அவன் எண்ணிக்கொண்டான், என் பொக்கிஷத்தை எங்கு வைத்துக் கொள்ளவேன்? ஓ கடவன் அவனுக்கு சொன்னான், ஏனென்ற அன்ற இரவில் உன் உயிரை கேட்கப்படுவாய். அது நீயே சேகரித்துள்ளதை யார் பெறுவார்? சொர்க்கத்துக்கு பணக்காரனாலே உயிர் தரப்பட மாட்டார். லூக்கா பன்னெண்டு பதினாறு இருபத்தி ஒன்று.